நடிகரும் தே. மு. தி. க. தலைவருமான விஜயகாந்த் மறைந்து விட்டாலும் மக்களின் மனதில் அவர் என்றும் மறையவில்லை. அவரைப் பற்றிய பல செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கிறது. அவரைப் பற்றி பலரும் பேசிக் கொண்டே தான் இருக்கின்றனர். அவருடன் பழகியவர்கள், அவருடன் வேலை செய்தவர்கள், அவரைப் பற்றி தெரிந்தவர்கள் என பலரும் அவரைப் பற்றி ஊடகங்களில் பேசி வருகின்றனர். பொதுவாக விஜயகாந்த் மிகவும் தைரியமானவர். எதையும் சந்திக்கும் துணிச்சல் கொண்டவர். எதற்கும் யாருக்காகவும் பயப்படாதவர். அதுதான் அவரின் பலமே. சினிமாவில் வாய்ப்பு தேடி அலைந்த போது அவர் பட்ட அவமானம் கொஞ்சம் நஞ்சமல்ல. பல காரணங்களை காட்டி அவரை நிராகரித்துள்ளனர். எண்பதுகளில் முன்னணி நடிகைகளாக இருந்த பலரும் விஜயகாந்துக்கெல்லாம் ஜோடியாக நடிக்க முடியாது என்றே கூறினார்கள். சில நடிகைகள் தயங்கினார்கள். படப்பிடிப்பில் நடிகைகளுக்காக காத்திருந்து அவமானப்பட்டு திரும்பியவர் தான் விஜயகாந்த். ஆனால் ஹிட் படங்களில் நடித்து தனக்கென ஒரு மார்க்கெட்டை உருவாக்கினார். சினிமா, அரசியல் என இரண்டிலும் முக்கிய இடத்தை பிடித்த விஜயகாந்த் கடந்த சில வருடங்களாக உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டு செயல்படாத நிலையில் இருந்து சமீபத்தில் இறந்து போனார். உடலளவில் பாதிக்கப்பட்டதை விட மனதளவில் தான் அவர் அதிகம் பாதிக்கப்பட்டார் என அவருடன் நெருங்கி பழகியவர்கள் சொல்வார்கள். இப்ராஹிம் ராவுத்தரை பிரிந்ததே அவருக்கு பெரிய இழப்பு தான். அதோடு ராவுத்தரின் மரணமும் அவரை கலங்கச் செய்து விட்டது. இந்த நிலையில் ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்த விஜயகாந்தின் இளைய மகன் சண்முகப்பாண்டியன், அப்பாவுடன் பல வருடமாக பழகியவர்கள், அப்பாவால் வளர்ந்தவர்கள். எம். எல். ஏ.க்கள் இருக்கும் போது கட்சி தாவி சிலர் வேறு கட்சிக்கு போனார்கள். இதுதான் அப்பாவின் மனதை அதிகம் பாதித்தது. அதை அவர் வெளியே காட்டிக் கொள்ளவில்லை என்றாலும் அவ்வப்போது நான் அதை அவரிடம் கவனித்திருக்கிறேன். அவர் எல்லாம் அப்பாவுடன் இருந்திருந்தால் அவர் மிகவும் தைரியமாக இருந்திருப்பார் என அவர் பேசியிருந்தார். இந்த இந்த விஷயம் தான் அவரை மிகவும் பாதித்தது என உருக்கமாக தெரிவித்தார் சண்முகப்பாண்டியன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.